அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள் மற்றும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் வியாழக்கிழமை ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய கோல்சாரம். திதி திரையோதசி இரவு பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் ரோஹிணி இரவு பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் சுபம் பிற்பகல் நான்கு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு சுப்பிரம். கரணம் தைத்துளை இரவு பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமராதி யோகம் மரண யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை தெற்கு பிற்பகல் இரண்டு மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம். ராகு காலம் மதியம் ரெண்டு மணி நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி நான்கு நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பதினோரு மணி நான்கு நிமிடம் வரை. சிராத்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. லக்கினம் பூராடம் இரண்டு, சூரியன் பூராடம் ஒன்று, சந்திரன் ரோஹிணி ஒன்று, செவ்வாய் பூராடம் இரண்டு, புதன் மூலம் இரண்டு, குரு புனர்பூசம் மூன்று, சுக்கிரன் பூராடம் ஒன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு சதயம் நான்கு, கேது பூரம் இரண்டு, மாந்தி சதயம் மூன்று. லக்கினம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் தனுசு, மாந்தி ராகு கும்பம், சனி மீனம், சந்திரன் ரிஷபம், குரு மிதுனம், கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.